சசிகுமார் மதுரைப்பா. சசிகுமார் மதுரை. சரிம்மா. குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வரலன்னு அம்மாட்ட கேட்டு வந்திருக்கேன் என்னப்பா? சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஒன்று ரெண்டு இல்லை நாலு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, என் குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வரல, கண்ணிலே தெரியல அப்படின்னு அம்மாட்ட கேட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வர்றது போகிறது தெரியும், ஆனால் இப்போதைக்கு அது எனக்கு தெரியவே இல்லை. இப்போ உள்ளே வருதா வரலையான்னு அம்மாட்ட கேட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்.
சரிம்மா சரிம்மா. ஆனால் கண்டிப்பான முறையில் இன்ன வரைக்கும் வரலப்பா. குலதெய்வத்தும் கண்டிப்பான முறையில் குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்திருக்கணும். வந்துச்சா வரலையா? பங்காளிக்குள்ளே
ஆமாம், பங்காளி பிரச்சனை கொஞ்சம் இருந்துச்சு.
கண்டிப்பான முறையில் வந்திருக்கணும். இன்றைக்கி நேரத்தில் நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதில் தான் குடும்பத்தில் பங்காளி வந்து கண்டிப்பான முறையில் குலதெய்வத்தை பிடிச்சி நிப்பாட்டி கட்டியிருக்கான்.
சரி.
சரியா? அதனால தான் கண்டிப்பான முறையில் குலதெய்வம் உள்ளே வரல. இன்றைக்கி வரைக்கும் வீட்டில் ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை இல்லை. எதை தொட்டாலும் கட்டையில் முட்டை மாதிரி முட்டிக்கிட்டு தான் நிற்கணும்.
ஆமாம், அப்படிதான் இருக்கு.
சரியா? வீட்டில் உள்ள நாலு முக்கு மண்ணையும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வா. கண்டிப்பான முறையில் வீட்டில் ஒரு ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா. அம்மாட்ட வச்சு ஒரு பூஜை பண்ணி தாரேன். குலதெய்வத்தை அன்னைக்கே வீட்டுக்குள்ளே அனுப்பி தாரேன். உன் கனவுல காமிச்சு தாரேன்.
சரி.
உன்கிட்ட வந்து குலதெய்வத்தை பேச வச்சு தாரேன்.
சரி.
கவலைப்படாத, சந்தோஷமா இரு. சரியா? இன்றைக்கே அம்மா வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அடுத்த வாரம் வரும்போது கண்டிப்பான முறையில் வீட்டில் உள்ள மண்ணை எடுத்துகிட்டு வா. அம்மா அதை சரி பண்ணி தாரேன். குலதெய்வத்தை உள்ளே இழுத்து விட்டு தாரேன்.
சரி.
சரியா? சந்தோஷமா இரு. அம்மா இன்றைக்கே வாரேன், உத்தரவு தரேன். சரிம்மா சரிம்மா. சந்தோஷமா இரு.